அப்பா என்ன காத்துடா சாமி. தண்ணியில் கையை வைக்கவே முடியல. ஆனால் என்ன பண்ணுறது, கையை வச்சுதான் ஆகணும். வச்சுட்டு டப்புல லைன் கட்டி நிற்குது தண்ணிக்கு, கரண்ட் மழையை காணோம். இது என்ன சாமி இது, ஒரு கமெண்டே காணும், அமைதியாக நிற்குது. சாதம் வச்சு, ஏன்னா அப்புறம் எப்போ வேணால் கரண்ட்டு போகும் வரும், சொல்ல முடியாது. எதுக்கு ரிஸ்க்கு? வச்சு வச்சுட்டோ ரெடி ஸ்டார்ட் அப்படின்னு சமையல் ஆரம்பிச்சிடலாமா? ஆரம்பிக்கலாமா? ஐயா ஆரம்பிக்கலாமா? அப்படி அப்படியே குக்கரில் பருப்பையும் போட்டுடலாமா? பருப்பு நான் ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ சும்மா டக்கு டக்கு டக்குன்னு சமையல் வேலை ஆகணும், லேட்டே பண்ணக்கூடாது. லேட்டா நானா அந்த மாதிரி ஏனுங்களே, கரெக்டு தானுங்களே? ஐயோ காற்று எங்கெங்கேயோ அடிக்குதே, எல்லாம் பறக்குதே. இன்னும் கொஞ்சம் தண்ணி பருப்பு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டா இப்போ ஓவர், கேம் ஓவர் மாதிரி பருப்பு ஓவர் சாம்பாருக்கு. என்னம்மா? ஆமாம் ஜேகே, சாம்பார் வைக்கிறேன் வா. ஐயோ இப்படி போயிடுச்சே கரண்ட்டு. நான் எப்படி கண்டுபிடிப்பேன் இங்கே இருக்க லைட்டரை? இன்னும் இப்போ தான் பற்ற வச்சேன், தான் வச்சேன். ஓ சூப்பர், குட் ஜாப். இல்லைன்னா உன்னோட மொபைல் டேட்டா ஓப்பனே ஆகாது, சுவாகா. ஸோ சார், நான் இப்போ தான் நான் வச்சேன். இங்கே தான் எங்கே போச்சு? சரி ஓகே, மேட்ச் பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அது இங்கே தான் வச்சேன், அது எனக்கு தெரியும். கிடைக்குமா கிடைக்குமா? நான் உன்னை இங்கே தானே ப்ளீஸ் எங்கே இருக்கேன்? ப்ளீஸ் கைக்கு கடை கைக்கு கிடச்சிரு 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 கிடச்சிட்டான் பயபுள். இல்லை மிஸ் ஆகிட்டான். இப்போ கண்டிப்பாக கிடச்சிருவான்.
ஓ, இப்படிலாம் வந்துட்டீங்களா பிரதர்? புதுசா நானே இங்கே வச்ச கேஸ் கட்டுற காணோம்னு தேடிக்கிட்டு இருக்கேன். இருங்க, இது கிடச்சிருச்சு. கேஸ் லைட்டர் கிடையாது. ஒரு வழியாக I find it. அது கிடையாது. நான் ஃபைண்ட் பண்ணது மேட்ச் பாக்ஸோட ஒரே ஒரு குச்சியை நான் விளக்கு ஏற்றி வைக்க போகிறேன். ஏற்றிட்டோம்ல விளக்கு. ஒன்றும் கைப்பற்றிச்சே. எங்கே தான் வச்சு தொலைச்சேன்னு தெரியலையே. நான் தெரியும், கண்டிப்பாக தெரியவே மாட்டேன். ஏன் தெரியுமா? இங்கே பவர் போயிடுச்சு. டேடிமா, இங்கே வச்ச மேட்ச் பாக்ஸ் பார்த்தா வத்தி குச்சி.
ம். அந்த கட்டை மேல இருக்கு.
ஐயையோ, மொட்டையை கட்ட மேலன்றியே.
வரேன்.
அம்மா ஃபோட்டோ கிட்ட கதுவா?
ம்.
அது இல்லை, நான் ஒரு பாக்ஸ் எடுத்தேன், இப்போதான் ஓப்பன் பண்ணேன் புதுசு.
வரவே.
காலையில எடுத்த விளக்கு விளக்கு ஏற்றி வைக்கிறதுக்கு.
காலுக்கு.
காலை கீழே வைக்க முடியலையா? ஏன் இன்னைக்கு என்னாச்சு? சரி விடு, ரெஸ்ட் எடு நீ. Take rest completely. இங்கே பாருங்க, தெரியுமா? ஒளியிலே தெரிவது நான் தானே, அது நான் தானே. ஏன் தெரியுமா? நான் தான் விளக்கு ஏத்துறேன், அப்ப நான் தானே தெரிவேன்.
ஒளியிலே
இன்னொரு உருவம் தெரியுது, அது யாருன்னா எங்க மாமா தானே.
ஜேகே தான் தெரிகிறதா?
ஜேகே கரண்ட் போயிடுச்சு ஜே திருப்பி.
ஜேகே புரிகிறதா?
ஓ மாம்சு விளக்கு லைட் வைக்குது. இதோ நான் விளக்கு ஏத்திட்டேன்.